இனிய உறவுகள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரையும் ராகி மாவையும் வச்சு ஒரு ஹெல்த்தியான பக்கடா தாங்க பண்ணியிருக்கிறோம். சும்மா செம்ம டேஸ்ட்டாக வழக்கம் போல் செஞ்சு அசத்தி இருக்குங்க. முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இது போல் நல்லா பக்கடா பண்ணி கொடுங்க. ரொம்பவே விரும்பி ரசித்து ருசித்து சாப்பிடுவாங்க. இன்றைக்கி பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு கப்புக்கு ராகி மாவு சேர்த்துக்கலாங்க. அதாவது கேழ்வரகு மாவு இது சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே ரெண்டு பல்லாரி வெங்காயம், சின்ன சைஸ் பல்லாரி வெங்காயத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா வேர்க்கடலையை தோலெல்லாம் எடுத்துகிட்டு இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இது கூடவே இப்போ ஒரு அரை ஸ்பூனுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. நல்லா சீரகம் சேர்த்து செய்யும் போது நல்லா வாசமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு சின்ன ஸ்பூனுக்கு வத்தப்பொடி சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இது கூடவே ரெண்டு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாங்க. நல்லா உருவி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம சேர்த்தா பிறகு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நல்லா மாவோட நல்லா இதை கலந்து விட்டுக்கலாம். உப்பு காரம் எல்லா பக்கமும் படுறாப்புல நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ மாவை நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டாச்சு. ரொம்ப கொல கொலன்னு தண்ணி ஊற்றி பிசைஞ்சிடக்கூடாதுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு பக்கடா போடுற பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். பாருங்கள், மாவு எடுத்து இப்படி உதுத்து விட்டோம்னா நல்லா உதிரி உதிரியாக விழுகணுங்க. அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிக்கிறணும். இதுதான் கரெக்டான பதங்க. இப்போ நம்ம பக்கடாவை போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுக்கிட்டு எண்ணெயை ஊற்றி நல்லா ஹீட் பண்ணி வச்சுருக்கேங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கலாம். இப்போ பக்கடாவுக்குள்ளே உள்ளே சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இந்த மாதிரி பிச்சு விட்டு பிச்சு விட்டு சேர்த்துக்கலாங்க. சின்ன சின்னதாக சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சேர்த்தா பிறகு லைட்டாக ஏற்றி மீடியமாக வச்சுக்கலாங்க. ரொம்ப சிம் பண்ண வேண்டாம், ரொம்பவும் ஏற்றி வைக்க வேண்டாம். கொஞ்சம் மீடியமில் வச்சு நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். உள்ளே சேர்த்தா பிறகு ஒரு ஒரு நிமிஷம் கழித்து இப்போ நம்மளுக்கு ஒன் சைடு நல்லா வெந்து வந்துருச்சுங்க. இப்போ திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா ஒன் சைடு நல்லாவே வெந்து வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சுது, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாங்க. இது போல் எல்லா பக்கடாவையும் சுட்டு எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்மளுக்கு ராகி மாவு முருங்கைக்கீரை பக்கடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே பாருங்கள், பார்த்த உடனே சாப்பிடணும் போல் இருக்குது பாருங்கள்.
இதுக்கு நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி வச்சுருக்கேங்க. இதை தொட்டுட்டு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வெறுமனே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம வீட்டு குழந்தைகளுக்கு சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி பக்கோடா செஞ்சு கொடுங்க. முருங்கைக்கீரையை போட்டு ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. வெறுமனே முருங்கைக்கீரையை வதக்கி கொடுத்தோம்னா சில பசங்கள் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது இந்த கீரை போட்டிருந்தாலுமே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீட்டு பெரியவங்களுக்கும் இது போல் செஞ்சு கொடுங்க, ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குங்க. சாயங்கால நேரத்தில் இந்த மாதிரி முருங்கைக்கீரை பக்கோடாவோட ஒரு டீயோட சாப்பிடும் போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் மறக்காமல் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.